அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்துடைய சிவில் சர்வீஸ் கமிஷன் அறிவித்த விடுமுறை நாள் மிக மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்துடைய கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட முக்கிய சட்டம், தங்க நகைகள், பணம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை கொண்டு செல்வோருக்கான மிக முக்கியமான தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து வாகன ஓட்டுநர்கள் எச்சரிக்கை, புதிய திருத்தப்பட்ட போக்குவரத்து சட்டத்தை அமுல்படுத்திய த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் புதிய சுங்க விதிகளை அமல்படுத்தியுள்ளதாக குவைத்தின் அரப் டைம்ஸ் பத்திரிகையில் தகவல் வெளியாகியுள்ளது. kuwait சர்வதேச விமான நிலையம் வழியாக தங்கம், பணம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை கொண்டு செல்லும் பயணிகளுக்கான புதிய சட்டத்தை சுங்க பொது நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. சர்வதேச தரநிலைக்கு இணங்கவும் பாதுகாப்பை மேம்படுத்தவும் இத்தகைய சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளதாக ஏர்போர்ட் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அதாவது என்ன மாதிரியான சட்டம் என்றால், வெளிநாட்டவர்கள் 3000 kuwait தினாருக்கு மேல் கொண்டு சென்றாலோ அல்லது அதற்கு ஈடான மற்ற நாடுகளின் கரன்சிகளை கொண்டு சென்றாலோ, தங்க நகைகள், விலை உயர்ந்த பொருட்கள் இப்படி எதை கொண்டு சென்றாலோ, அதாவது அதன் மதிப்பு பார்த்தீங்கன்னா 3000 kuwait தினாருக்கு மேல் இருந்தால் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்டால் வழங்கப்படும் படிவத்தின் என்னென்ன பொருட்கள் உள்ளது என்பதை குறிப்பிட வேண்டும் என தெரிவித்துள்ளது. அதாவது குவைத்திலிருந்து செல்வதாக இருந்தாலும் சரி, குவைத்திற்கு வருவதாக இருந்தாலும் சரி, 3000 kuwait தினாருக்கு மேல் இருந்தால் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்டிடம் தெரிவிக்க வேண்டும். அதுபோல தங்க நகைகள், விலையுயர்ந்த பொருட்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் லக்கேஜில் வைத்திருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், வருகின்ற செப்டம்பர் 4ஆம் தேதி அன்று பொது விடுமுறை என தகவல் வெளியாகியுள்ளது. அரப் நியூஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி, அதாவது அமைச்சகம், அரசு நிறுவனங்கள், சில தனியார் நிறுவனங்களுக்கு செப்டம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று விடுமுறை என சிவில் சர்வீஸ் கமிஷன் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அடுத்த தகவல், குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவது தொடர்பான புதிய திருத்தப்பட்ட சட்டம் தொடர்பாக kuwait போக்குவரத்துறை வெளியிட்டுள்ளது. அதாவது சரக்கு அடித்துவிட்டு வாகனம் ஓட்டினால் 3 பிரிவின் கீழ் தண்டனைகள் வழங்கப்படும். முதலாவது பிரிவின்படி மது அருந்தி வாகனம் ஓட்டி பிடிபட்டால் 1000 kuwait தினார் முதல் 2000 kuwait தினார் வரை அபராதமும் 1 முதல் 2 வருடம் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். இரண்டாவது பிரிவின்படி மது அருந்தி வாகனம் ஓட்டி பொது அல்லது தனியார் சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தால் 2000 முதல் 3000 kuwait தினார் வரை அபராதம் மற்றும் 1 முதல் 2 வருடம் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். மூன்றாவது பிரிவின்படி பார்த்தோம்னா மது அருந்தி வாகனம் ஓட்டி காயம் அல்லது மரணத்தை ஏற்படுத்துபவர்களுக்கு 2000 முதல் 5000 kuwait தினார் வரை அபராதம் மற்றும் 2 முதல் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். இதுதான் குவைத்துடைய த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வெளியிட்டுள்ள திருத்தப்பட்ட போக்குவரத்து சட்டம். அதனால kuwait வரும் டிரைவர்கள் குடிப்பழக்கம் இருந்தால் kuwait வராமல் இருப்பது அவர்களுக்கு நல்லது. இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அதுபோல் குவைத்தில் வந்து ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் ஒரு சட்டம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிக்கிட்டே கார் ஓட்டினா 75 kuwait தினார் அபராதம், சீட் பெல்ட் அணியாவிட்டால் 30 kuwait தினார் அபராதம் என்று திருத்தப்பட்ட சட்டம் வந்து ஏற்கனவே அமுலில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம்.
அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 34,000 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 22 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 32,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 32 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 26,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 25 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 31,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 28 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 124 kuwait தினாருக்கு ஏர் அரபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 38 kuwait தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 284 ரூபாய் 25 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 981 ரூபாய் 54 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 414 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 641 ஃபில்ஸாக உள்ளது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விங்க, நானும் பல தடவை சொல்லியிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா குவைத்திலேருந்து வரக்கூடிய ஆண்கள் பார்த்தீங்கன்னா 50,000 வரைக்கும் தான் கோல்டு கொண்டு வர முடியும். இதுவே பெண்களாக இருந்தால் 1 லட்சம் வரைக்கும் கோல்டு கொண்டு வர முடியும். அதாவது கோல்டு ஜுவல்லரி. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.